சீலம் நோன்பு செறிவு அறிவு. சீலம் இன்றி, நோன்பு இன்றி, செறிவு இன்றி, அறிவு இன்றி. சைவ நன்னெறி நான்மைக்கு என்ன சிறப்பு? சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு பேர். அது வட சொல்லா இருக்கிறதுனால அதை தமிழ் படுத்தணும். தமிழ் நானா படுத்த முடியும்? நம்முடைய முன்னோர்கள் படுத்திய தமிழ் சொல் என்று மணிவாசகர் காட்டிய சொல்லை எடுத்து காட்டினார் நம்முடைய தலைமை ஆசிரியர். என்ன மணிவாசகருடைய 50வது பதிகம் 7வது பாட்டுன்னு காட்டினார் இல்லையா? சீலம் இன்றி, நோன்பு இன்றி, செறிவு இன்றி, அறிவு இன்றி அப்படின்னு கடைசி அந்த ஆனந்த மாலையில வர பாட்டு. அதுதான் சீலம் என்றால் சரிவு, நோன்பு என்றால் கிரியை, அப்புறம் சீலம் செறிவு என்றால் யோகம், அறிவு என்றால் ஞானம். அப்ப நான் ஐயா கிட்ட கேட்டேன். எனக்கு அப்ப நான் கல்லூரி படிக்கால இளமை துடிப்பு அதிகம், நம்ம சிவநேசன் மாதிரி இளமை துடிப்பு அதிகம் கல்லூரி படிக்கிற காலம். அப்ப ஐயா கிட்ட கேட்டேன், நீங்க பாட்டி சரியை கிரியை யோகம்னு ஏதோ சொல்றீங்க, புரிய மாட்டேங்குது. அதை விட கொஞ்சம் தமிழை சொல்லுவாங்கன்னா இன்னும் அதை விட ரொம்ப கடுமையாக இருக்குது. சீலம் நோன்பு செறிவு அறிவுன்னு. அது எங்களை மாதிரி பேராசிரியர் மாதிரி காலேஜ் பண்ணவங்களாம் அதெல்லாம் புரியும். ஆனால் என்ன மாதிரி ஒன்றும் தெரியாத ஆளுன்னு புரியும். நான் வரையும் எம்காம் படிச்சுட்டு பிஎஃப் ஆஃபீஸில் அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் வேலை செஞ்சேன். எனக்கு தமிழை பற்றி தெரியாது, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கயா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் என்ன பண்ணாரு, இந்த சீலம் நோன்பு செறிவு அறிவு என்பதற்கு ரொம்ப எளிமையான தமிழில பொருள் சொன்னார். சீலம் என்றால் நடத்தல், நடந்து காட்டுறது. எப்படி பெருமானுக்கு தொண்டு செய்தால் தான் நடத்தல். நிலை பெறுமாறு எண்ணுரியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு தூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு, அதுதான் நடத்தல்னு பேர். ஆக.